அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை 12/8/2025 மகா சங்கடஹர சதுர்த்தி. ஒரு ஆண்டிலேயே மிக மிக அற்புதமான சதுர்த்தி அப்படிங்கிறது எதுனா மகா சங்கடஹர சதுர்த்தி. விநாயக பெருமானை நாம் வழிபட வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு நாள். மாதத்திற்கு ஒரு முறை இந்த சங்கடஹர சதுர்த்தி அப்படிங்கிறது வரும். அந்த 11 சங்கடஹர சதுர்த்தியை நம்ம தவற விட்டால் கூட இந்த மகா சங்கடஹர சதுர்த்தியில யார் ஒருத்தவங்க விநாயகரை வழிபாடு செய்கிறார்களோ அத்தனை பலன்களும் அவங்க பெறுவார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு விஷயம் நம்ம செய்ய போறோம் அப்படின்னா முதல்ல நம்ம யாரை வழிபடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா விநாயகரை வழிபாடு செய்து அதுக்கப்புறம் நம்ம குலதெய்வம் இஷ்ட தெய்வம் வழிபாடு செய்ததுக்கப்புறம் தான் அதை ஆரம்பிக்கணும். எந்தவித தடைகளும் இல்லாமல் நம்ம ஆரம்பித்த ஒரு விஷயம் நல்லபடியா முடியணும், எந்த தடங்களும் நடுவுல வரக்கூடாது, நம்ம எதிர்பார்த்த மாதிரி அந்த காரியம் ரொம்ப வெற்றிகரமாக நடக்கணும் அப்படின்னாலே விநாயகரோட அருள் ரொம்ப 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 அவசியம். இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை ஆரம்பித்து சனிக்கிழமை வரை 5 நாட்கள் உங்களுடைய பூஜை அறையில நீங்க செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு வழிபாடு, சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு. முதல் முறையாக இந்த வழிபாடை நான் போன வருடம் 2024 மகா சங்கடஹர சதுர்த்திக்கு நான் நம்ம சேனல்ல பகிர்ந்திருந்தேன். நிறைய பேர் செஞ்சு பார்த்துட்டு கைமேல் பலன் கிடைச்சதாக சொல்லியிருக்கிறாங்க. அதனால தான் நான் இந்த வருடமும் அதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு அது தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. பொதுவாக நம்ம வெற்றிலையை பயன்படுத்தி சில வழிபாடுகள் செய்யும் போது எப்படி நமக்கு வெற்றி கிடைக்கிறதோ அதே போலவே தான் இந்த தேங்காவை வைத்து நாம் வழிபாடு செய்வதும். நம்ம முருகருக்கு சொந்த வீடு வேணும் அப்படிங்கிறதுக்காக தேங்காயும் கல்லுப்பும் வைத்து 9 வாரங்கள் ஒரு வழிபாடு சொல்லியிருந்தோம். நிறைய பேர் அதை செய்தார்கள், நல்ல பலனும் அடைந்தார்கள். அதே போலவே இந்த பௌர்ணமியில தேங்காய் மேல ஒரு தீபம் ஏற்றணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். நேற்று கூட அந்த பதிவை நம்ம சேனல்ல போட்டிருந்தேன். அதை செஞ்சு பார்த்துட்டு ஒரு சகோதரி நல்ல ரிசல்ட் எனக்கு கிடைச்சிருக்குது, எல்லாருமே செய்து பாருங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. நான் நிறைய இதை மாதிரி அவங்க சொந்த அனுபவங்களை நம்ம சேனல் போஸ்டில் போடுறேன். இப்போ அந்த சகோதரி பகிர்ந்ததை இந்த பதிவிலே நான் உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன். அதை நீங்களும் பாருங்க. அதனால இந்த தேங்காய் வழிபாடை யாரும் தவற விடாதீங்க. ரொம்ப ரொம்ப எளிமையானது, யார் வேணாலும் செய்யலாம். ஆனால் அந்த 5 நாட்கள் நீங்க சுத்தபத்தமாக இருக்கணும், தாம்பத்தியத்தில் ஈடுபடக்கூடாது, அதை மாதிரி அசைவம் சாப்பிடக்கூடாது. இப்போ பெண்கள் செய்யறாங்கன்னா நீங்க மற்றவர்களுக்கு சமைத்து தரலாம், ஆனால் நீங்க சாப்பிடக்கூடாது. இப்போ ஆண்கள் செய்யறாங்கன்னா அவங்க 5 நாள் அசைவம் சாப்பிடக்கூடாது. அதை மாதிரி நம்ம சுத்தபத்தமாக இருந்து 5 நாட்கள் நம்ம முழு மனதையும் ஒருங்கிணைத்து நம்ம இந்த வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக நாம் என்ன வேண்டுறோமோ அது நமக்கு கிடைக்கும். ஏதோ ஒரு விஷயம் நம்ம செய்கிறோம், அதில் ஒரு தடங்கள் மாற்றி தடங்கள் வந்துக்கிட்டே இருக்குது, முடிகிற மாதிரி இருக்குது, ஆனால் நடக்க மாட்டேங்குது. கல்யாணம் பேசி முடிகிற மாதிரி இருக்குது, ஆனால் கடைசி நேரத்தில் கைவிட்டு போயிடுது. வேலை கிடைக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் கடைசி நேரத்தில் கைவிட்டு போயிடுது. ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது. என்னால் ஒன்றுத்துல கூட ஒரு நிம்மதியாக ஒரு விஷயத்தை என்னால் செய்ய முடியல, எப்போ என்ன நடக்குமோ அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே பதட்டத்திலேயே என்னுடைய வாழ்நாளை நான் நகர்த்தி கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிறவங்க தயவு செய்து விநாயகரை வேண்டி எந்த ஒரு விஷயத்துல உங்களுக்கு வெற்றி வேண்டுமோ அதற்காக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை மாலை 6 மணிக்கு மேலே இந்த வழிபாட்டை உங்க பூஜை அறையில செய்யுங்க. காலை நேரத்துல நீங்க செய்யக்கூடாது. இந்த சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு பொதுவாகவே மாலை நேரத்துல 6 மணிக்கு மேலே தான் நம்ம செய்யணும். இப்ப நேரம் என்னன்னு பார்த்துடலாம். ஆகஸ்ட் 12 செவ்வாய்க்கிழமை, அதுவும் ஆடி செவ்வாய் அன்று காலை 10:35 மணிக்கு சதுர்த்தி திதி அப்படிங்கிறது ஆரம்பமாகிறது. எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 13 காலை 8:38 மணிக்கு, புதன்கிழமை காலை 8:38 மணிக்கு முடிவடைகிறது. பூங்கொடி அப்படிங்கிற சிஸ்டர் வந்து இந்த கமெண்ட்டை ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த தேங்காயில் விளக்கேற்றும் பரிகாரம் ரொம்ப பவர்ஃபுல் சிஸ்டர். போன மாதம், அதாவது போன பௌர்ணமி அன்னைக்கு அவங்க ஏற்றிருக்கிறாங்க. வியாபாரத்தில் 1 லட்சம் லாபம் கிடைத்தது, அப்படியே நகை மீட்டிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதம் ஏற்ற முடியவில்லை சகோதரிகளே, எல்லாரும் இந்த தீபத்தை ஏற்றி பயனடையுங்கள், நன்றி தமிழ் மேம் அப்படின்னு நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வழிபாட்டுக்கு நமக்கு தேவையானது நல்ல நிலையில இருக்கக்கூடிய ஒரு தேங்காய். ஏன்னா இது 5 நாட்கள் நம்ம பூஜை அறையிலே இருக்கணும். ஸோ நல்லா தண்ணிலாம் நல்லா ஆடுதா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. முழுவதும் வந்து இதை மாதிரி செஞ்சுடுங்க. குடுமி எதுவுமே இருக்கக்கூடாது. நல்லா சுத்தம் பண்ணி மேலே மஞ்சள் தடவிடுங்க. இந்த 3 கண் இருக்குது இல்லையா தேங்காய், அதற்கு நடுவில் வந்து ஒரு குங்கும பொட்டு, ஒரே ஒரு குங்கும பொட்டு மட்டும் போதும். ஏற்கனவே இந்த தேங்காயோட மகத்துவம் என்ன அப்படிங்கிறத நம்முடைய சேனல்ல பல பதிவுகளில் நான் சொல்லியிருக்கிறேன். சிவபெருமானுக்கு நிகரான ஒரு இடத்தில் தான் இருப்பதாக தேங்காய் வந்து ரொம்ப கர்வம் கொண்டிருந்தது. அதுக்கப்புறம் தான் சிவபெருமான் வந்து அவ தேங்காயை சிதறு தேங்காயாக உன்னை உடைத்து மக்கள் வழிபாடு செய்வார்கள் அப்படின்னும் அவர் வந்து வரம் கொடுத்தார். இந்த தேங்காய் வழிபாடு நம்ம இப்போ வந்து தேங்காய் தீபம் ஏற்றுறோம்னா நம்ம வாராகி அன்னைக்கும் பைரவருக்கும் நம்ம ஏற்றுறோம். ஆனால் ஆதி காலத்திலிருந்தே விநாயகருக்கு தேங்காய் தீபம் தேங்காய் எண்ணெயில் ஏற்றி வழிபாடு செய்வதுன்னு இருந்தது. அதை போல சிதறு தேங்காய் உடைப்பது, தேங்காய் மாலை கட்டி போடுவது, ஆஞ்சநேயருக்கு மட்டை தேங்காய் வழிபாடு செய்வது அப்படின்னு பல வழிபாடுகள் தேங்காயை மையமாக வைத்து நாம் காலம் காலமாக செய்து கொண்டு வந்திருக்கிறோம். இந்த தேங்காய் அந்த மட்டையா இருக்குது இல்லையா, அதுவும் நம்மளுடைய உலகமும் ஒன்றுதான் அப்படின்னு சொல்றாங்க. மேலே இருக்கக்கூடிய அந்த பச்சை நிறம் செடி கொடிகளுக்கு நிகராகவும், அந்த நார் அப்படிங்கிறது மண்ணுக்கு நிகராகவும், இந்த ஓடு அப்படிங்கிறது கல்லுக்கு நிகராகவும், உள்ளர இருக்கக்கூடிய தண்ணீர் தான் நம்ம பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய தண்ணீர் அப்படின்னும் சொல்லப்படுது.
இதை வந்து நம்ம செவ்வாய்க்கிழமை மாலை ஒரு 6 மணிக்கு மேலே நீங்கள் எப்போ வேணாலும் வழிபாடு செய்யலாம். அதாவது நிலவு வந்து வானத்தில் நல்லா தெரியணும், அந்த நேரத்தில் தான் நம்ம இந்த சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு அப்படிங்கிறத நம்ம செய்யணும். ஸோ செய்யணும்னு நினைக்கிறவங்க உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளையார் படத்தை நல்லா தொடச்சி அதுக்கு பொட்டு வச்சு பூக்கள் போட்டு தீபம் ஏற்றி தூபமும் ஏற்றி வச்சிடுங்க. அல்லது இந்த 5 நாட்களுக்கு நாங்கள் ஒரு மஞ்சள் பிள்ளையார் பிடிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக நீங்கள் அதையும் வந்து செய்யலாம். இப்போ ஒரே வீட்டில் 2 பேர் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தேங்காயை பயன்படுத்த வேண்டும். 2 பேரும் ஒரே தேங்காயை வச்சு பயன்படுத்தக்கூடாது. ஏதாவது ஒரு குறிப்பிட்ட வேண்டுதல் நிறைவேறணும், அதில் இருக்கக்கூடிய தடைகள்லாம் போகணும் அப்படிங்கிறத வேண்டிக்கிட்டு நீங்கள் இதை தாராளமாக செய்யலாம். இந்த மாதிரி ஒரு தட்டு, அதில் வந்து நீங்கள் தேங்காயை வச்சிடுங்க. சாதா தரையில் வைக்கக்கூடாது. உங்கள் வீட்டில் ஷெல்ஃபாக இருந்தால் கூட நீங்கள் இதை வச்சிடுங்க. ஸோ செவ்வாய்க்கிழமை இதை நீங்கள் வைக்க ஆரம்பிச்சிங்கன்னா செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி 5 நாட்கள் இது முழுமையாக உங்கள் பூஜை அறையில் இருக்கணும். ஞாயிற்றுக்கிழமை இதை வந்து நம்ம டிஸ்போஸ் பண்ணிடலாம். சிதறு தேங்காய் உடைப்பது போல் உங்கள் வீட்டுக்கு வெளியில் இதை உடைச்சி ஓரமாக எடுத்து போட்டுடுங்க. வண்டியில் போகிறவங்களுக்கு, நடந்து போகிறவங்களுக்கெல்லாம் எந்த பாதிப்பும் ஏற்படாத வண்ணம் இதை வந்து நீங்கள் ஓரமாக தள்ளி விட்டுடுங்க. ஸோ ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் நீங்கள் இதை உடைக்கலாம். இந்த 5 நாட்கள் நீங்கள் வீட்டில், அதாவது செய்ய போகிறவங்க அசைவம் சாப்பிடக்கூடாது. தினம்தோறும் தலை குளிக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் முதல் நாள் தலை குளிக்கலாம், அதுக்கப்புறம் மஞ்சள் நீர் கூட நீங்கள் தெளித்து கொள்ளலாம். இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ செவ்வாய்க்கிழமை மாலை நேரத்தில் ஆரம்பிக்கிறீங்கன்னா தினம்தோறுமே அந்த மாலை நேரத்திலேயே நீங்கள் செய்வது நல்லது. அப்படி இல்லைங்க, நான் டெய்லி என்னால் ஈவினிங் செய்ய முடியாது, எனக்கு ஈவினிங் ஷிஃப்ட்னா நீங்கள் செவ்வாய்க்கிழமை மட்டும் மாலை 6 மணிக்கு மேலே ஆரம்பிச்சுட்டு மற்ற நாட்களில் நீங்கள் காலையில் கூட இந்த வழிபாடை செய்யலாம். என்ன செய்யணும்னா, இந்த தேங்காயை கைகளில் எடுத்து உங்களுடைய 2 புருவங்கள் மத்தியில் இந்த பொட்டு போய் அமரணும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த 3 கண்களுக்கு நடுவில் நம்ம வச்சிருக்கிறோம் இல்லையா இந்த பொட்டு, இந்த பொட்டு வந்து உங்களுடைய 2 புருவங்களுக்கு மத்தியில் போயிட்டு அமரணும். நீங்கள் பொட்டு வச்சிருக்கிறதும் இந்த பொட்டு வச்சிருக்கிறதும் ஒரே இடத்துல இருக்கணும். அப்படி வச்சுட்டு நீங்கள் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வேண்டுங்க. உங்களுடைய வேண்டுதல் இந்த தேங்காயின் வழியாக நிச்சயமாக நிறைவேறும். இதே போலவே நீங்கள் 5 நாட்கள் இதை நீங்கள் செய்யணும். குளிச்சு முடிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்பொழுது தான் இதை செய்யணும். ஸோ இந்த மற்ற நேரத்தில் இதை இப்படியே இருக்கலாம். வழிபாடு செய்கிற நேரத்தில் மட்டும் இதை நீங்கள் கைகளில் எடுத்து உங்கள் புருவ மத்தியில் 2 நிமிஷம் உங்கள் புருவ மத்தியிலே இதை நீங்கள் வச்சுருக்கணும். சரிங்களா? இப்படி இந்த பொசிஷனில் உங்களுடைய புருவ மத்தியில் இதை அப்படியே வச்சுருக்கணும். அந்த நேரத்தில் மனதை ஒருநிலைப்படுத்தி உங்களுடைய வேண்டுதலை மனதார கேளுங்க. நிச்சயமாக விநாயகரோட அருளால் உங்களுடைய வேண்டுதல் அப்படிங்கிறது நிறைவேறும். ஞாயிற்றுக்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலையோ இதை நீங்கள் உடச்சிடலாம். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்ல பலன் தரும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.